வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருமே தினந்தோறுமே பஞ்சாங்க பிரகாரம்தான் நமது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு சென்றோமேயானால் நாம் அனைவரும் மிகவும் க்ஷேமமாக இருப்போம். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதை யார் சொல்வது? ஒரு பிராமணனானவன் சொல்ல வேண்டும். அந்த பிராமணனுடைய கடமையைத்தான் தினந்தோறும் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள தாங்கள் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க, தினந்தோறுமே க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் இந்த தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள், ஆங்கில மாதம் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை என்று தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயம் காலை ஆறு மணி ஆறு மணிக்கு.
அயனம் உத்தராயணே ருது கிரீஷ்ம ருதௌ மாசமானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி ஆறு நாழிகை எட்டு வினாடி, அதாவது காலை எட்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை. அதன் பிறகு பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. இன்றைய சிராத்த திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக சூரிய வம்சத்தில் வம்சாவளிகளாக பிறந்த அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பஞ்சமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தேதியிலே வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை நிச்சயமாக நாம் செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயம் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே, அதாவது ஆஷாட மாசே ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும், அதாவது சந்திரவம்சாவளிகளில் வந்தவர்கள் தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பஞ்சமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதற்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ வருஷா வருஷம் இந்த பித்ருக்கர்மாக்களை தாங்கள் நிச்சயமாக எக்காலத்திலும் செய்யக்கூடாது. இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே. கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மகா நட்சத்திரம் பதிமூன்று நாழிகை இருபத்தி ஓரு வினாடி காலை பதினோரு மணி இருபது நிமிடம் வரை. அதன் பிறகு பூர்வ பல்குனி நட்சத்திரம் பூர நட்சத்திரமானது நாள் முழுவதும் இருக்கின்றது. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருமே, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஆனி மாதம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்று தான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் அவர்களது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நாம் நமது பிறந்த நாளை கொண்டாடினமே, வருஷா வருஷம் கொண்டாடினமேயானால் அதனுடைய பலனானது நமக்கு சுப பலன்கள் நிறைய கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமே ஆனால் நிச்சயமாக கொண்டாடக்கூடாது. அதை மீறி நாம் கொண்டாடினோமேயானால் பலவிதமான அசுப பலன்களை நாம் சந்திக்க நேரிடும். யோகமானது இன்று காலை பதினோரு மணி இருபது நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதும் அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் வியசிரா. நாற்பத்தி ஆறாவது வட்டம் ஸ்ரீ அழகிய சிங்கர் அவருடைய புது நட்சத்திரம் அவதாரம் அவதாரம் எடுத்த நாள். ஜென்ம நட்சத்திரம் அவருடைய ஜென்ம நட்சத்திரம். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஏழரை ஏழரை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலமானது காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை புதன் சந்திரன் ஓரைகள். காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை குரு ஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம். உத்தராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் காலை பதினோரு மணி இருபது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி இருபது நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரெண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரெண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் வியாழக்கிழமை அன்று காலை ஏழு மணி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.